அய்யநாதன் ஐயா வணக்கம். நிகழ்ச்சிக்காக நான் உங்களை வரவேற்கிறேன். இப்பொழுது நிலைமை எப்படி இருக்குன்னா, நீட் தேர்வை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அந்த கட்சியினுடைய கூட்டணியிலிருந்தே பல்வேறு எதிர்ப்புகள் வருகிறது. மராட்டிய மாநிலத்தில் சிண்டை எதிர்க்கிறார், கேரளாவில் எதிர்ப்பு, தமிழ்நாட்டில் எதிர்ப்பு, ஆந்திராவில் எதிர்ப்பு, தெலுங்கானாவில் எதிர்ப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலை வருகின்றது. இது தேவையற்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இருக்கிறாங்க. இங்கே அம்மையாருடைய கருத்து, சசிகலா அம்மாவுடைய கருத்து, இதுக்கு முன்னால் இருந்த cell biology, evolution, anatomy, ecology, neurology, nephrology, cardiology எல்லாரும் நீட் எழுதியா வந்தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள் பாதிப்படைந்து தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையோன்னு கவலைப்படுறாங்க. நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க என்கிட்ட இது சம்பந்தமாக, நீங்கள் பேசுங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் மற்ற குளறுபடிகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, அவர்களாலேயே பதில் சொல்ல முடியாத, தீர்க்க முடியாத, அவர்களே வெட்கப்படுகின்ற குளறுபடி இது. பொதுவாக மருத்துவம் என்று வரும்பொழுது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் +2 அதை படிச்சு முடிச்சு நல்ல மதிப்பெண்கள் பெற்று வரக்கூடியவர்களுக்கு இடம் கொடுத்து இது வரைக்கும் MBBS படிச்சு பல்லாயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கி அவர்கள் அதை விட மருத்துவ உயர்கல்விக்கு போகக்கூடிய அந்த நீட் தேர்வை எழுதி அது அதிகபட்சமாக 75க்கும் அதிகமான பர்சன்டேஜஸ்ல வந்துட்டு வெற்றி பெற்ற தமிழ்நாட்டு மக்கள், மருத்துவர்கள் இன்றைக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அந்த நீட்டு தேர்வு வந்துட்டதுக்கு பிறகு யார் போயிட்டு கோச்சிங் சென்டர்ல இப்ப நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுக்கிறாங்களோ, நிறைய பணம் செலவு பண்றாங்களோ, அவங்களுக்கான ஒரு படிப்பை MBBS மாற்றிய பெருமை இந்த நீட்டு தேர்வுக்கு ஏற்பட்டு போச்சு.
ம் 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 ம்
வஞ்சிக்கப்படுபவர்கள் படித்தவர்கள், மெய்யான தகுதி பெற்றவர்கள்.
ம் ம்
ஆனால் இதில் பயன்பெறுபவர்கள் பணம் இருப்பவர்கள், கோச்சிங் சென்டரில் பயிலக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் என்று எல்லாமே மாறிவிட்ட ஒரு சூழல்.
ஆமாம், ம் ம்
அதில் இந்த குளறுபடி என்பது கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்
சில தேர்வு மையங்களிலிருந்து எழுதுபவர்கள் முழுமையாக தேர்ச்சி பெற்று நிறைய மதிப்பெண்களை பெற்று வந்தார்கள்.
ம் ம்
அது இந்த ஆண்டு எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்க, அதிர்ச்சி தரத்தக்க வகையில் 1500க்கும் மேற்பட்டவர்கள் எல்லாருமே 730க்கு 730 என்கின்ற ஒரு மார்க்கை பெற்று ஒரு பெரிய ஒரு அசிங்கத்தை, அவலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் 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 கண்டிப்பா டெஃபினட்டா.
இதற்காக இந்த நீட் தேர்வை நடத்தக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி முதலில் தலைகுனிய வேண்டும்.
ம் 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 ம்
இரண்டாவது முக்கிய விடயம், நாம் தெளிவாக சொல்கின்றோம், மருத்துவ படிப்பிற்கு நீட்டு போன்ற ஒரு நுழைவுத் தேர்வு ஒரு அத்தியாவசியமான ஒன்று அல்ல, அல்லவே அல்ல.
ம் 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 ம்
இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒன்றும் ஒரு மருத்துவ மாணவனுடைய கனவை உணர்ந்து அவருடைய ஆர்வத்தை மதிப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல, அல்லது இந்த கேள்வித்தாளை உருவாக்கக்கூடிய நெசர்ட்டு மருத்துவத்தோடு சம்பந்தப்பட்டதில்லை என்று அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் முனைவர் கலாநிதி அவர்கள் தெளிவாக ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அதைத்தான் நாமும் எழுப்புகிறோம்.
சரி.
நமக்கு தேவை என்னவென்றால், இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், நீங்கள் கூறியதை போல தகுதி பெற்ற பல மருத்துவர்கள், திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் சுட்டிக்காட்டி அப்படிப்பட்ட மருத்துவர்கள் எல்லோருமே ஒரு சாதாரண கல்வி பயின்று நேரடியாக MBBS படித்து தேர்ச்சி பெற்று பிறகு அவருடைய திறமையினால் உயர்கல்வியும் உயர் பயிற்சியும் பெற்று மிகச்சிறந்த மருத்துவர்களாக இன்றைக்கு மருத்துவ சேவை ஆற்றி வருகிறார்கள்.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்த நீட் என்பது எப்படிப்பட்ட வழிமுறையையும் எப்படிப்பட்ட மாணவர்களையும் தேர்வு செய்கிறது என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அம்மையார் அவர்கள் செய்தது ஒரு மிக சிறப்பான ஒரு ஒப்பீடு.
சரி.
இதைத்தான் நாம் ஒழுங்கு கொண்டு கல்வியாளர்களாக இருக்கட்டும், அரசுகளாக இருக்கட்டும், முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, நீட்டை விரும்பக்கூடிய மாநிலங்கள் இன்றைக்கு எதிர்க்கின்றன. ஏனென்றால் நம்முடைய மாநிலத்தில் அனிதா உள்ளிட்ட அற்புதமான மாணவிகள் எல்லாம் தற்கொலை செய்து கொண்ட போது இந்த தமிழ்நாடு மட்டுமே அழுதது.
கண்டிப்பா
இன்றைக்கு ராஜஸ்தானும் சேர்ந்து அழுகிறது, இன்னைக்கு மராட்டியும் கதறுகிறது, இன்றைக்கு பல்வேறுபட்ட மாநிலங்களில் இந்த அவலம் அரங்கேறுகிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். மெய்யான ஆர்வமுள்ள மாணவர்கள் மருத்துவ படிப்பை வர வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது இரண்டு தான். அந்த +2 என்கின்ற ஒன்றில் மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய மதிப்பெண்களை வைத்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இடங்களை அளிப்பது. இரண்டாவது, நமது நாட்டிற்கு 7000 மருத்துவர்கள் தேவை என்பது நித்தி ஆயோக்கினுடைய மதிப்பீடு. இந்த 7000 மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய அளவிற்கு மருத்துவ பல்கலைக்கழகங்களை அரசு மூலமாக அதிகரிப்பது. இதை தாராளமாக செய்யலாம். 200 to 300 கோடி ரூபாய் போதும். இங்கே ஒரு கல்வியாளர் இங்கே இருக்கிறார், எனக்கு பிறகு பேசுவார் என்று நினைக்கின்றேன். ஐயா அவர்கள், ராமசுப்பிரமணியன் அவர்கள் இதை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைப்பார்கள்.
சரி.
ஒரு மாணவனுடைய ஆர்வத்தை பற்றி அதிகம் அறிந்த ஒருவர் அவர். எனவே அதனை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டியதை செய்து மாணவர்களை படிப்பிற்காக அந்த ஆர்வத்தை வைத்து அவர்களுக்கு முன்னுரிமை தந்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும். அதை மாநில அரசுகளிடமே விட்டுவிட வேண்டும். இதுதான் தீர்வு.
நீட்டு தேர்வு விவகாரத்தில் இத்தனை குளறுபடிகள் வந்தும் ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் மாநிலங்கள் இருந்த குரல்கள் இந்த தேர்வு தேவையில்லை, சமூக கட்டமைப்பு அமைப்பிலையும் மக்களுடைய நிலைப்பாடு, எளிமைத்தன்மை, அவர்களுடைய கூட்டாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு decent situation to be appear இப்போ வந்திருக்கிறது, காணப்படுது. இது அடுத்த கட்டத்தில் இந்த குளறுபடிகள், கோச்சிங் சென்டருடைய ஆளுமைகள், அவர்களுடைய இந்த மேனிப்புலேஷன், இதையெல்லாம் எப்படி செல்லும்? இது முழுமையாக ரத்து செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா?
இல்ல, மோடி அரசு கடைபிடிக்கக்கூடிய அந்த பாதையில வந்துட்டு நீட்டு தேர்வு எப்படி இடம்பெறுகிறது என்பதனை நித்தி ஆயோக் நன்றாக விளக்கியிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள், நாடு முழுவதும் தனியார்கள் தொடங்கக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழகங்களோடு சேர்ந்த மருத்துவ கல்லூரிகளில் இடம்பெறுவதற்கு ஒரு பொது தேர்வு தேவை. அந்த அடிப்படையில் இந்த NEET eligibility cum entrance test அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது எந்த மாநில அரசும் கேட்கல, எந்த கல்வி அமைப்பும் ரெக்கமெண்ட் பண்ணல. ஸோ இந்திய ஒன்றிய அரசு நித்தி ஆயோக் இப்படி பண்ணிட்டு அது என்ன சொல்லுது அப்படின்னம்னா, அந்த நாட்டுக்கு 7 லட்சம் மருத்துவர்கள் தேவை. அது பண்ணணும்னா நிறைய மருத்துவ கல்லூரி வரணும், நிறைய பேர் படிக்கணும். அதுக்கு வந்துட்டு இது வழி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னொன்னு, அவ்வாறு மருத்துவ கல்லூரி, மருத்துவ பல்கலைக்கழகங்களுடன் சேர்ந்த மருத்துவ கல்லூரிகளை தனியார்கள் உருவாக்கலாம். இதுல படிச்சுட்டு அதுல இதுல தகுதி பெற்று அதுல போலாம், நீட்ல தகுதி பெற்று அதுல போலாம், தனியார்கள் முதலீடு செய்யலாம். இது ஒரு பக்கம். ஆனா அது நடந்தே இல்லை.
கண்டிப்பா.
எவ்வளவு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வந்துச்சு. இன்னைக்கு அவர்கள் சொன்ன கணக்குப்படி பார்த்தா 2013ல இருந்து கணக்குப்படி பார்த்தா, 16 படி தீர்வு பார்த்தா இன்னைக்கு 8 வருஷத்துல எவ்வளவு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் தனியாரால் தொடங்கப்பட்டது.
கண்டிப்பா
ஆனா என்டி இதுல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சொல்லுது, இந்த நீட்டு தேர்வுக்கு கோச்சிங் சென்டரு நாடு முழுவதும் பல்கி பெருகி எவ்வளவு வந்திருக்குதுன்னு பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய் இருக்கிறவங்க தான் அதனுடைய வாசப்படி முடியும், த்ரெஷோல்டு தொட முடியும். மார்க்ன்றதுக்கு செல்லுபடியே கிடையாது. +2 வரைக்கும் படிச்சவனுக்கு அது எதுவுமே கிடையாது. ஆனா 137 எடுத்தா பிரைவேட்ல கூட பணம் இருந்தா படிச்சிடலாம், இல்ல பாஸ் பண்ணிருக்க கூட தேவையில்லை. அப்போ இது தகுதிக்கானதா இல்லை. அப்போ சரி, திறனுக்கானதா என்றால் அந்த திறனுக்கானது அதனுடைய கொஸ்டின் பேப்பர் அது கிடையாது, அதுவும் போச்சு. சரி, நிறைய மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இடம் உருவாச்சா தனியார்கிட்ட இருந்துட்டு? அதுவும் இல்லை. யாருக்கு பயனளிச்சது அப்படின்னோம்னா, கோச்சிங் சென்டரை வச்சு முதலீடு செஞ்சவங்களுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு, மாணவர்களை சுரண்டுவதற்கு, உறிஞ்சுவதற்கு இது பெருசாகி போச்சு. அதனால நம்ம கொள்கை திட்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியில வச்சிருக்கேன்.
இது அவசியமற்றது அப்படின்றத நிரூபித்த மாநிலம் தமிழ்நாடு.
ம் ம்
அது 92லயே இந்த மாதிரி கிரேஸ் மார்க் பத்தி ஒரு கொஸ்டின் வந்துச்சு.
ம்
சரி, ஜெயலலிதா பதவி ஏற்று ஓராண்டு காலம் ஆச்சு.
ம்
அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த என்ஜினியரிங்ல வந்துட்டு நிறைய இடங்களை வந்துட்டு இந்த சிபிஎஸ்சி மாணவர்கள் பிடிச்சிட்டாங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டில் 2% இடம் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா சொல்லிட்டாங்க.
சரி.
ஐயா ராமசுப்ரமணியனுக்கு அது நினப்பு இருக்கும்.
ம்
அவங்கள கேஸுக்கு போனாங்க சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு.
ம் ம்
உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, எப்படி உங்களை இவ்வளவு மார்க் வாங்கினேன்னு கேட்டா கிரேஸ் மார்க் போட்டோம்னாங்க சிபிஎஸ்சில.
ம் சரி.
அப்படியா, அப்ப அவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைன்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் காலேஜுக்கு அந்த ஆஸ்பைரிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியே அதுக்கு எக்ஸாம் வைக்கலாம்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
எக்ஸாம் நடந்துச்சு, அது தேர்னாங்க.
ஆ
1.18% தான் அவங்க தேர்ச்சி பெற்றாங்க.
ம்
அதில் இங்கே ஸ்டேட்டு தான் எல்லாமே வந்துச்சு.
சரி.
ஏன்னா அது அவர்கள் படித்த கல்வியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி, அதன் அடிப்படையில் அவர்கள் வென்றார்கள். 1.18 தான்.
ம்
ஆனாலும் ஜெயலலிதா நான் சொன்னபடி நான் உங்களுக்கு அந்த 2% நான் தந்துடுறேன்ட்டாங்க.
டெஃபினட்டா. அயன ம் ம்
அந்த கிரேஸ் மார்க் அப்ப போட்டது 100க்கு மேல போச்சு. அப்ப கிரேஸ் மார்க் போடுறதுன்றது இந்த நாட்டுல புதுசு கிடையாது, தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்துறதும் கிடையாது.
ம் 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 ம்
10 மணிக்கு எக்ஸாம்னா 10 மணிக்கு ஒருத்தன் வந்து உள்ள இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
5 minutes before the commencement of the examination.
அயநாதன்ட்ட ஒரு முக்கியமான கேள்வி. சசிகலா அம்மாவுடைய ஒரு அறிக்கையில இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விவகாரத்தை சுட்டி காட்டிருக்கிறார். அதை நான் படித்து தேர்ந்தெடுப்பதற்கு சற்று நேரம் ஆகிவிட்டது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, அதை நான் பொருத்தமாக நீங்க பதில் சொல்லணும். நீதி அரசர்கள் நீட் தேர்வால் ஏற்படும் பாதகங்களை எண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை அவர் வைத்துட்டு சொல்றாரு. ஆகவே இன்னும் 10 ஆண்டுகள் இது போன்ற நிலை தொடர்ந்தால் அரசு மருத்துவமனைகளில் தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவர்களே இல்லாத நிலை ஏற்பட்டு அவர்களை தேடி அலைகின்ற அவல நிலை ஏற்படக்கூடும் என்பதை நான் மிக்க வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்கிறார். அய்யநாதன், இதை எப்படி பார்க்குறீங்க? இது முக்கியமான கேள்வி.
நல்ல அருமையான ஒரு விடயம். ஏன்னா சமூகத்தினுடைய அந்தந்த மட்டங்களிலிருந்து இங்கே பலரும் குறிப்பிட்டார்கள் சமூக நீதி.
ம் ம்
அதுபடி நம்ம கொடுத்தாடினோம்னா அப்படிப்பட்ட மாவட்டங்கள்ல கிராமப்புற மக்களுக்கு தேவையான மருத்துவ சேவை ஆற்ற மருத்துவர்கள் வருவாங்க.
ம் ம் ம்
இவ்வளவு படிப்பு இவ்வளவு காசு கொடுத்துட்டு படிக்கிறவங்க முதல்ல அவங்க தகுதி பெற்ற மருத்துவர்களாக வர முடியாது.
ம் ம்
ரெண்டாவது விஷயம்னா அவங்களுக்கு ஆர்வம் ஒரிஜினலா இல்லை.
டெஃபினட்டா.
அப்படி இருக்கிறவங்களால எந்த விதமான பயனும் இருக்காது.
ம்
அந்த மாதிரி திருமதி சசிகலா அவர்கள் குறிப்பிட்டது ரொம்ப ரைட்டு.
ம்
மருத்துவம் ஒரு மக்கள் சேவையாக அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டியது.
ம் ம்
நீட்டு சொன்ன அப்ஜெக்டிவ்ல ஒண்ணு, அதுக்கு வழி ஏழை எளிய மாணவர்கள், ஆர்வமுடையவர்கள், நன்கு மதிப்பெண் பெற்றவர்கள் இதை படிப்பதற்கு வழி ஏற்பட வேண்டும்.
ம் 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 சரி.
அது நீட்டு வழிமுறையாகாது.
சரி.
அவங்களால 2 லட்ச ரூபா கட்ட முடியாது, 3 லட்ச ரூபா கட்ட முடியாது.
ம்
எனவே அப்ப அந்த சமூக நீதியை, அந்த பொறுப்புணர்வை, அந்த சேவை திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னம்னா இப்படிப்பட்ட மாணவர்கள் அங்க வரணும்.
டெஃபினட்டா
இப்ப அனிதா பாஸ் பண்ணி இருந்தாங்கன்னா அவங்க அரியலூர்ல இருக்கக்கூடிய ஏழை எளிய அந்த மக்களுக்கு அங்க பணியாற்ற அவங்க முன் வருவாங்க.
டெஃபினட்டா.
இப்ப இந்த மாதிரி மையங்களை படிக்கிறவங்க எங்க போவாங்க? இந்த நாட்டை விட்டே கூட போயிடுவாங்க.
அதான் அதான் அதான். ம்
அது செட் ஆகாது. எனவே நல்ல ஆழமான கருத்து அது. ஆனால்
ஆழமான கருத்து. இது ஒரு கருப்பொருள். இந்த அறிக்கையினுடைய கருப்பொருளா பார்க்குறீங்க நீங்க இதை.
அது கருப்பொருள் தான்.
நிச்சயமா.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்.
சரி,
மருத்துவம் அப்படின்றது வந்துட்டு கல்விக்கு பிறகு மருத்துவ வசதி அனைவருக்கும் கிடைக்கணும்.
ரைட், சரி, நன்றி சார்.
அதை யார் வச்சு நிறைவேற்றுவீங்க? அரசு என்னதான் பண்ணாலும் அதற்குரிய மருத்துவர் வேணும்.
சரி,
எனவே இந்த இது வந்துச்சுன்னா தான் அது வெற்றி பெற முடியும். எனவே அவங்க முக்கியமான ஒரு கருத்தை தான் வலியுறுத்தியிருக்காங்க.
நான் அந்த கருத்தை எடுத்துக்கிறேன்.